நீங்கள் மில்கிங் மிஷின் வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த டெக்னாலஜி இருக்கான்னு பார்த்து வாங்குங்க. இல்லைனா உங்கள் மாட்டோட உயிருக்கே பெரிய பிரச்சனையாக போய் முடியும். வெறும் இருபதாயிரம் ரூபாய்க்குள்ள பல்செட்ரு மாடல் மில்கிங் மிஷின் நம்ம எம்டிஎம்ல மட்டும்தாங்க இருக்குது. ஆறு எம்எம் திக்னஸில் நாங்கள் கிளாஸெட் கொடுத்துருக்கிறதுனால லாரியே ஏறினாலும் ஒன்றுமே ஆகாதுங்க. யாருக்கிட்டையுமே இல்லாத வாட்டர் ப்ரூஃப் பல்செட்ரு நம்ம எம்டிஎம்ல மட்டும்தாங்க இருக்குது. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒன்றுலேருந்து அஞ்சு மாடு வச்சிருக்கிற பண்ணையாளர்களோட பிரச்சனையை பற்றி தாங்க பேச போகிறோம். பிரச்சனை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒன்றா நமக்கு பால் கறக்கிறதுக்கு நேரம் இருக்காது. பால் கறக்கிறதுக்கு நேரம் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தது ஆள் தேடி போவோம். ஆள் தேடி போனால் ஆளுக கிடைக்கவே மாட்டாங்க. அப்படியே கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிச்சாலுமே அவங்களுக்கு நம்ம கறந்த பால் எவ்வளோ லாபம் கொடுக்குமோ அந்த லாபத்தை அப்படியே வந்து அவங்களுக்கு சம்பளமாக கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் நம்ம என்ன யோசிப்போம், சே இப்படி லாபம் ரொம்ப கம்மியாக இருக்கே, நம்ம ஒரு மில்கிங் மிஷின் வாங்கலாம் அப்படின்ட்டு நீங்கள் வந்து கடைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு இந்த இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா மேனுவல் பம்ப் அப்படிங்கிற அந்த மில்கிங் மிஷின் தான் வாங்குவீங்க. மேனுவல் பம்ப்னா நீங்களே பார்த்துருப்பீங்க, இப்படி வச்சு நீங்கள் ப்ரெஸ் பண்ணணும், அது மூலிமா பால் கறக்கும். ஸோ இதில் என்ன பிரச்சனை ஆகும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இது வந்து பாலை உறிஞ்சு எடுக்கும். ஸோ அப்படி பாலை உறிஞ்சு எடுக்கும்போது மாட்டோட மடிக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக வந்து முடியுங்க. ஸோ ஓகே, இப்போ நான் வந்து காசும் நிறையா செலவு பண்ணக்கூடாது, அதே சமயம் என் மாட்டுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஒரு நல்ல இயந்திரத்தை வாங்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி பல்செட்ரு மாடல் தான் நீங்கள் வாங்கணும். பல்செட்ரு மாடல் அப்படின்னு போயிட்டீங்கனாலே மினிமம் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். ஆனால் நம்ம எம்டிஎம்ல இந்த மாதிரி சிறு குறு பண்ணையாளர்களுக்கும் ரொம்ப லாபகரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே நாங்கள் ஒரு மில்கிங் மிஷின் கொடுத்துட்ருக்கோம். அந்த மில்கிங் மிஷினுமே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பல்செட்ரு மாடலில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் மகா இந்த மில்கிங் மிஷினை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது உங்கள் பட்ஜெட்குள்ளே இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ வந்து சேல்ஸ் மோட்டிவில் எடுக்க கிடையாது. நீங்கள் உங்கள் பண்ணையில் வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோ தான் இது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒரு நல்ல மில்கிங் மிஷின் வாங்குறது எப்படி அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்த்துடலாம். மில்கிங் மிஷின் வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு செக் பண்ண வேண்டியது அது ஒரு பல்செட்ரு மாடலாக, அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். சரி, பல்செட்ரு மாடலுக்கு நார்மல் பம்புக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்துட்டிங்கன்னா, நார்மல் பம்பு நான் முதலே சொன்ன மாதிரி உறிஞ்சு எடுக்கும். ஆனால் பல்செட்ரு மாடல் எப்படின்னா, கண்ணுக்குட்டி எப்படி மசாஜ் பண்ணி பால் குடிக்குமோ அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வந்து மாட்டோட மடியில் வந்து பால் கறக்குங்க. ஸோ அதனால மாட்டோட மடிக்கு ஒன்றுமே ஆகாது. சரி, இது மற்ற கடையிலையுமே கிடைக்குமே, உங்கள் பல்செட்டரில் என்ன ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எங்களோட பல்செட்டர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லி வாட்டர் ப்ரூஃபுங்க. இந்த பல்செட்டரில் நீங்கள் தண்ணியே ஊற்றினாலும் ஒன்றுமே ஆகாது. அந்த அளவுக்கு ரொம்ப குவாலிட்டியான மெட்டீரியலில் தான் பண்ணியிருக்கோம். உள்ளே இருக்கிற பிளேட்டு கூட நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறது எஸ்எஸ்ங்க. ஸோ அதனால தண்ணி பட்டா துருப்பிடிக்கிற பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது நம்மளோட பல்செட்டரில். அடுத்தது இதில் யூஸ் பண்ணிக்கிற கிளாஸ் செட்டு பார்த்துட்டிங்கன்னா மற்ற இடங்கள்லாம் வெறும் ஒன் எம்எம் தான் தருவாங்க. ஏன்னா இந்த கிளாஸ் செட்டுங்கிறது வந்து நீங்கள் அடிக்க ஒருக்கா வாங்கணும், சீக்கிரம் உடஞ்சி போயிடும், அப்புறம் நீங்கள் சீக்கிரம் வாங்குவீங்க அப்படிங்கிற அந்த ஒரு மோட்டிவில் வந்து அவங்க வெறும் ஒன் எம்எம்லாம் தருவாங்க. ஆனால் நம்ம எம்டிஎம்ல வாங்க போகிறதே வந்து இருபதாயிரம் ரூபாய்க்குள்ளே தான். ஏன்னா நம்ம வந்து நிறைய செலவு பண்ணக்கூடாதுன்னு தான். ஸோ அந்த மாதிரி டைமில் ஒவ்வொரு டைம் கிளாஸ் செட் உடச்சிட்டு வந்தால் நல்லாவாங்க இருக்கும். அதனால தான் ஆறு எம்எம் திக்னஸில் நாங்கள் கிளாஸ் செட் கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து நீங்கள் லாரியே ஏறினாலுமே இந்த கிளாஸ் செட்டுக்கு ஒன்றுமே ஆகாது. அப்போ நீங்களே வச்சுக்கோங்க, நீங்கள் கீழே போட்டாலும் சரி, இல்லை மாடு ஏறி மிதிச்சாலும் இந்த கிளாஸ் செட்டுக்கு ஒன்றுமே ஆகாதுங்க. அந்த அளவுக்கு குவாலிட்டியாக நம்ம எம்டிஎம்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது மாட்டோட மடியில் மாட்டக்கூடிய இந்த லைனரும் டீத் கப்பும் தாங்க. லைனர் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃபுட் கிரேட் ரப்பர் தாங்க கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம மாட்டோட மடியில் மாட்ட போகிறோம், அதனால் அதில் எந்த இன்ஃபெக்ஷனோ இல்லை எந்த ஒரு கஷ்டமும் அந்த மாட்டுக்கு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக. அடுத்தது டீத் கப்பை ப்ராப்பராக எஸ்எஸ்ல கொடுத்துருக்கோம். ஏன்னா இது நாள்பட நாள்பட பிளாஸ்டிக்காக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து மக்கி போகிற பிரச்சனைலாம் வரும். எஸ்எஸ்ல கொடுத்துட்டா ஃபுட் கிரேட், அதுவும் three nought four food grade எஸ்எஸ்ல கொடுத்துருக்கிறதுனால உங்களுக்கு மக்கி போகிற பிரச்சனை, உடஞ்சி போகிற பிரச்சனை அப்படிங்கிறது என்றைக்குமே வராதுங்க. அதனால தான் குவாலிட்டியாக லைனரும் சரி டீத் கப்பையும் சரி நாங்கள் ரொம்ப குவாலிட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இதில் யூஸ் பண்ணியிருக்கிற மோட்ருங்க. மோட்டரில் என்ன ப்ளஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங். அதனால ப்ராப்பரான குவாலிட்டியான காப்பர் வைண்டிங் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால ஹீட்டிங் இஷ்யூஸ், அதுக்கப்புறம் வந்து இதோட லைஃபுங்கிறது ரொம்ப நாள் வருங்க, என்றைக்குமே வந்து கெட்டு போகாது. அடுத்தது இதில் யூஸ் பண்ணியிருக்கிற பம்பு பார்த்துட்டிங்கன்னா மற்ற இடங்கள்லாம் காஸ்ட் கட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஐலாம் வெயின்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அது பார்த்துட்டிங்கன்னா நாள் பட நாள் பட சீக்கிரமாகவே தேஞ்சு போயிடும். ஆனால் நம்ம எம்டிஎம்ல நைலான் வெயின்ஸ் கொடுத்துருக்கோங்க. ஸோ அதனால உங்களுக்கு எவ்வளோ நாள் ஆனாலுமே தேஞ்சு போகிற பிரச்சனையும் வராது, சூடாகிற பிரச்சனையும் இந்த நைலான் வெயின்ஸில் வராதுங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் மோனோ பிளாக்கிங் டெக்னாலஜி கொடுத்துருக்கோம். அதாவது மோட்ரு தனியாக பம்பு தனியாக மாட்டி வச்சுருந்தா அதில் நிறையா காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குங்க, பவர் கன்சம்ஷன் நிறைய ஆகும். நாங்கள் இதை ரெண்டையுமே வந்து ஒட்டுக்காக இணைச்சி மோனோ பிளாக்கிங் டெக்னாலஜியில் நாங்கள் கொடுத்துருக்கிறதுனால பவர் கன்சப்ஷன் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஸோ அதனால இதை நீங்கள் வீட்டு கரண்ட்டில் ஓட்டிக்க முடியுங்க. அவ்வளோ ஏங்க உங்கள் வீட்டு யூபிஎஸ்லேயே நீங்கள் இந்த மோட்டரை ஓட்டிக்க முடியும். பத்தொன்பதாயிரத்தி எட்நூறுவாங்கிறது வெறும் மிஷினுக்கு மட்டும் கிடையாதுங்க. நாங்கள் கூடவே இருபத்தி ரெண்டு litre proper food grade three nought four எஸ்எஸ்ல milk can கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இந்த மில்க் கேனில் ஒரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இது full and fully S S. So துருப்பிடிக்கிற பிரச்சனை கிடையவே கிடையாது. அடுத்தது இதில் உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், இது ஃபுல் அண்ட் ஃபுல் எஸ்எஸ்ஸாக இருக்கே, பால் நம்புனா நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு. ஸோ இதனால தான் யாருக்கிட்டேயுமே இல்லாத என்ஆர்வி டெக்னாலஜி அப்படின்னு ஒரு டெக்னாலஜி வச்சுருக்கோங்க. ஸோ இந்த டெக்னாலஜி என்ன யூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் நிறைஞ்சிருச்சு, கேனில் பால் ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே கறவை நின்றும். அதுக்காக தான் இந்த டெக்னாலஜியை நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து எம்டிஎம்மை தவிர வேறு எங்கேயுமே இந்த டெக்னாலஜி கிடையாதுங்க. இன்றைக்கி நீங்கள் இந்த மகா மில்கிங் மிஷின் வாங்குறதுனால நிறைய ஆஃபர்ஸை நீங்கள் வந்து வாங்கிட்டு போக முடியுங்க. அதில் முதல் ஆஃபர், இன்றைக்கி நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கால் ஹெச்பியிலிருந்து அரை ஹெச்பிக்காக நாங்கள் இந்த மோட்டரை அப்கிரேட் பண்ணி கொடுப்போம். அதனால ஒன்றுலேருந்து மூணு மாடு கறக்கக்கூடிய இந்த மிஷினே ஒன்றுலேருந்து ஆறு மாடு வரைக்குமே கறக்க முடியும். அடுத்தது அஞ்சு வருஷம் சர்வீஸ் வாரண்டியும் ஃப்ரீ. ஸோ ஓகே, இது இத்தனை ஆஃபர்ஸ் இருக்கே, எதனால் இத்தனை ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா இதை நாங்கள் எல்லாத்துக்கெல்லாம் கொடுக்கல. ஃபஸ்ட்டு கால் பண்ணி புக் பண்ணுற அந்த ஐம்பது பேர்த்துக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர்ஸ். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, இப்போவே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.